சிந்தனை செய் மனமே.
நான் உண்மையில் யார்தான்? கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம். பாருங்கள், நாம் யார் என்று நம்மை பற்றி என்ன நினைத்திருக்கிறோமோ அதுவே தவறானால் முதல் கோணல் முற்றும் கோணல் தானே. முதலில் நம் நினைப்புப்படி நாம் யார் என்று பார்ப்போம். அது எப்படி தவறென்று சிந்திப்போம். சரிதானே? நாம் நம்மை நம்முடைய பெயர் என்று நினைக்கின்றோம். ஆனால் நமக்கு பெயர் எப்பொழுது வைத்தார்கள்? நாம் பிறந்து 3 நாட்களுக்கு பிறகு தானே. அப்படி பெயர் வைப்பதற்கு முன்பே, அதாவது அம்மாவின் வயிற்றிலேயே நாம் இருந்தோமே என்றால் நாம் பெயர் அல்ல, சரிதானே? பெயர் ஏன் வைக்கப்பட்டது? எந்த ஒன்றிற்கும் இப்பொழுதெல்லாம் பெயர் வைக்கப்படுகின்றது. புயலுக்கு கூட இப்பொழுதெல்லாம் பெயர் வைக்கின்றார்கள். அவ்வாறு நம்மை அழைக்க ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் தான் இந்த பெயர். இல்லை என்றால் எப்படி அழைப்பார்கள்? ஏ உடலே என்று அழைப்பார்கள். அப்படியே அழைத்தாலும் அங்கு 10 பேர்கள் இருந்தால் யாரை அழைக்கின்றார்கள் என்றாகும். அதனால் தான் பெயர் சூட்டப்பட்டது ஒரு அடையாளத்திற்காகத்தானே தவிர அதுவே நான் அல்ல. எனவே நான் பெயர் அல்ல, அது என்னுடைய பெயர், அதாவது எனக்கு சொந்தமானதே தவிர அதுவே நான் அல்ல. அடுத்து நான் என்றால் நமக்கு என்ன நினைவிற்கு வரும்? நாம் எதனை கண்ணாடியில் பார்ப்போமோ அதுதான் நினைவிற்கு வரும். அதாவது முதலில் இந்த முகம், பிறகு உடல், இவ்வளவு ஹைட், இவ்வளவு வெயிட், நான் ஆண், நான் பெண், நான் வெள்ளை, நான் மாநிறம், நான் உயரம், நான் குட்டை, நான் ஒல்லி, நான் குண்டு என்றெல்லாம் நினைப்பிற்கு வரும். அப்படித்தானே? என்றால் நான் என்பது உடல்தானோ? அதையும் பார்த்து விடலாம். இது ஒரு பெரிய நம்பிக்கை. ஆதலால் இதனை இல்லை என்று மெய்ப்பிக்க பெரிய தர்க்கமும் தேவைப்படுகின்றது. நாம் உடம்பு சரியில்லை என்று ஒரு டாக்டரிடம் செல்கின்றோம். டாக்டர், என்னுடைய உடம்பு சரியில்லை என்று தானே சொல்கின்றோம். அப்படி இல்லாமல் டாக்டர் நான் சரியில்லை என்றா கூறுகின்றோம்? இல்லையே. நான் சரியில்லை என்றால் வேறு அர்த்தமல்லவா ஆகிவிடும். அப்படி என்றால் நான் வேறு உடல் வேறு என்று தானே ஆகிவிடுகின்றது. ஒரு கேள்வி, உங்களிடம் ஒரு பேனா இருக்கின்றது, இது யாருடைய பேனா என நான் கேட்டால் பேனா பதில் சொல்லுமா? சொல்லாது. ஏனெனில் அது ஜடமானது என நாம் அறிவோம். நீங்கள் தான் அது என்னுடையது என்று கூறுவீர்கள். ஆக இந்த பேனா ஒரு தனிப்பட்ட பொருள், நீங்கள் ஒரு தனிப்பட்ட பொருள். ஆதலால் அதனை உங்களுடையது என சொந்தம் கொண்டாடுகின்றீர்கள். சரி, கேள்வியை மாற்றி கேட்கின்றேன். உங்கள் கையை சுட்டி காட்டி கேட்கின்றேன், இந்த கை யாருடையது? என்னுடையது என்பீர்கள். இந்த கால் யாருடையது? என்னுடையது என்பீர்கள். ஆக உடலில் உள்ள அத்தனை அங்கங்களையும் உங்களுடையது என்பீர்கள், அப்படித்தானே? ஆம், அப்படித்தான். அப்படியானால் அந்த அங்கங்கள் வேறு, நீங்கள் வேறு என்பது தானே நிரூபணமாகின்றது. இந்த உடல் யாருடையது? அதுவும் என்னுடையது என்றால் உடலும் உங்களுக்கு சொந்தமானது தானே. ஆக நீங்கள் வேறு, உங்கள் உடல் உங்களுக்கு சொந்தமானது, அதாவது அது நீங்கள் அல்ல, சரிதானே? அப்படியானால் நீங்கள் யார்? சரி வாருங்கள், இன்னும் விலாவாரியாக பார்ப்போம்.
ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் இருக்கின்றார். அவர் தன் அனைத்து வேலைகளையும் 5 நிமிடத்திற்கு முன் வரை நன்கு பார்த்து கொண்டிருந்தார். அவ்வாறு நன்றாக இருக்கையிலேயே திடீரென இறந்து விடுகின்றார் என்றால் அவரது மிக நெருங்கிய உறவாகிய குடும்ப தலைவி, பிள்ளைகள் என்ன சொல்லி அழுகின்றார்கள்? என்னை விட்டு போயிட்டீங்களே அல்லது எங்களை விட்டு போயிட்டீங்களே என்று தானே சொல்லி அழுகின்றார்கள். அவர்கள் யாரை தன்னை விட்டு போய்விட்டதாக கருதி அவ்வார்த்தையை எங்களை விட்டு போயிட்டீங்களே என்று சொல்லி அழுகின்றார்கள். அந்த உடல் அங்குதானே இருக்கின்றது. இருந்தும் யாரை குறித்து சொல்கின்றார்கள் என்னை விட்டு போய்விட்டீர்களே என்று? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இவ்வளவு நாள் அவர்கள் அன்பு செய்தது யாரை? மதித்து மரியாதை செலுத்தியது யாருக்கு? இந்த உடலுக்கா? ஆம் என்றால் அதுதான் அங்கே கிடக்கின்றதே. பின்ன ஏன் இந்த அழுகை, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? இல்லை, இந்த உடலுக்காக இல்லை. அவர்கள் அழுவது இந்த உடலுக்காக இல்லை. உண்மை சொல்லட்டுமா? நாம் அனைவரும் நேசிப்பது, பாசம் வைப்பது, மரியாதை செலுத்துவது, அன்பு செய்வது யாருடைய உடலையும் அல்ல. ஏனெனில் நான் என்பதே உடல் அல்ல, மற்றவர்களும் அவ்வாறே. அப்படியானால் நான் யார்? இதுதான் முதல் எபிசோடில் கூறிய பேருண்மை, என்றும் அழியாதது. அந்த பேருண்மை இப்பொழுது சொல்ல போவதுவே, நான் என்பது உயிர், உயிர் சக்தியாகும். இந்த உடலை இயக்கக்கூடிய உயிர் சக்தி தான் நான் என்பதாகும். இன்னும் கேளுங்கள், இதனை பற்றியான முழு விவரத்தையும் உங்களுக்கு கூறுகின்றேன்.